ஹாய் அட்வென்ச்சர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் பழைய கார் ஸ்டீரியோ சிஸ்டத்தை செக் பண்ணி தர சொன்னார். அது ஒர்க் ஆக மாட்டேதுன்னு சொல்லி அவர் ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேட்டரியில் வச்சு செக் பண்ணி பார்த்துருக்காரு. எந்தவித லைட்டு எதுவுமே எரியலை. அதை நம்ம எப்படி ரெடி பண்ணணுன்னு நான் சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. First நம்ம இதோட வயரிங்கை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒயிட் கலர் ரெண்டு ஒயர் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க லெஃப்ட் சைடு ஸ்பீக்கரு, அதுக்கடுத்து ரெண்டு ஒயர் வந்து ஃப்ரண்ட்டில் ரைட் சைடு ஸ்பீக்கரு, அதுக்கடுத்து இருக்கிற ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா ப்ளூ கலரு, அது வந்து எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேக் சைடு இருக்க லெஃப்ட் சைடு ஸ்பீக்கரு, அதுக்கடுத்து அதுக்கடுத்து இருக்கிற க்ரீன் கலர் ஒயர் ரெண்டு இது பேக்கில் இருக்க ரைட் சைடுக்கான ஸ்பீக்கரு, அடுத்தது அந்த ரெட் ஒயர் வந்து இன்டிமேஷன் ஒயரு, பிளாக் ஒயர் வந்து நியூட்ரலு. இந்த இன்டிமேஷன் ரெட் கலர் ஒயரில் வந்து ஃபியூஸ் வந்து ஒரு ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்ததான் இந்த பக்கம் வந்து ஒரு ரெட் கலர் ஒயர் இருக்குது. இந்த ஒயர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதுதான் ஒரிஜினல் இந்த ஸ்டீரியோ பாக்ஸுக்கு மெயின் சப்ளை ஒயரே இதுதான். இந்த ஒயரை டைரெக்டாக பேட்டரியில் கனெக்ட் பண்ணிடணும். எங்கிட்டையும் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேட்டரி கிடையாது. அதனால நான் இப்போ எப்படி செக் பண்ண போகிறேன்னா ஆட்டோலேருந்து வரக்கூடிய ப்ளஸ் மைனஸை வச்சு தான் செக் பண்ண போகிறேன். இப்போ வந்து இன்டிமேஷன் ஒயரையும் மெயின் ப்ளஸ் ஒயரையும் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி வைக்க போகிறேன். இந்த ரெண்டு ஒயருமே நான் ஒரு எல்லோ கலர் ஒயரில் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். பிளாக் கலர் ஒயரை க்ரீன் கலரோட ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஃபைனலாக இந்த ஒயர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்டனா ஆரஞ்சு கலராக இருக்கிறது, அவ்வளோதான். ஃபைனலாக இப்போ நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லோ கலர் ஒயரை சுவிட்சோட ஃபேஸ்லேயும் க்ரீன் கலர் ஒயரை எர்த்துலேயும் நான் கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ மெயினை ஆன் பண்ணனையும் இப்போ சிஸ்டம் ஆன் ஆகும் பாருங்கள். இப்போ மியூசிக் சிஸ்டம் ஆன் ஆயிடுச்சு. இது வெறும் M P three player மட்டும்தான். இதில் வந்து ப்ளூடூத்தும் ஆக்ஸ் கேபிளோ எதுவுமே போட முடியாது. இது ரொம்பவுமே ஓல்டு டைப்பு. வால்யூம் பட்டன் மட்டும் இல்லை. அதனால் நான் டெஸ்டரில் வச்சு வால்யூம் அப் பண்ணி காமிச்சு பார்த்தீங்களா, அது எல்லாமே க ஒர்க் ஆகுது. ஆனால் நம்ம வேணால் அடிஷ்னலாக வந்து நம்ம ப்ளூடூத் மாடல் போட்டு நம்ம இதில் ப்ளூடூத் ஆப்ஷனை கொண்டு வந்துக்கலாம். இதில் நான் எஃப்எம் ப்ளே பண்ணி காட்டலான்னா இந்த இடத்துல எஃப்எம் ஸ்டேஷனும் எடுக்க மாட்டுது, அதாவது சிக்னல் சரியாக கிடைக்கல. இதில் அடிஷ்னலாக எஸ்டி கார்டும் யூஎஸ்பியும் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்பீக்கர் வந்து நான் செக் பண்ணுறக்காண்டியே அடிஷ்னலாக நானாக இதில் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்பீக்கரோட ப்ளஸ் மைனஸ் எப்படி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த பாக்ஸுக்கு கீழே இருக்கிற ஒயர் ஃபுல்லாக மைனஸு, பாக்ஸுக்கு மேலே இருக்க ஒயர் ஃபுல்லாக ப்ளஸ்ஸு, அவ்வளோதான். இந்த ஸ்டீரியோக்குள்ளே என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஒயரு தான் லூஸ் கான்டாக்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு ரெசிஸ்டன்ஸோட சால்ட்ரிங் விட்டு இருந்துச்சு. அதை சா அதை மட்டும் சால்ட்ரு பண்ணி நான் அந்த ஒயர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சேன். கரெக்டாகவே ஒர்க் ஆகுது இப்போ. இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.